Jeeva Today பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் அரசியல் சமூகவியல் ஆய்வாளர் பேராசிரியர் கிளாட்சன் அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம்.
trump அவர்களை பற்றி வந்ததுக்கு பிறகு பொதுவாக அமெரிக்காவை பற்றி ஒரு பார்வை உண்டு இல்லை, இது வந்து வட அமெரிக்காவுக்கு எதிராக இருக்கும், சீனா ரஷ்யாவோட அமெரிக்கா பொருளாதார ரீதியாகவும் ஒரு பெரிய ஒரு நிழல் யுத்தத்தை நடத்துங்கிற பொதுவான பார்வை இருக்குது. trump வந்ததுக்கப்புறம் இன்னும் கொஞ்சம் இவர் ஆன்டி முஸ்லீம் விஷயங்கள் பண்ணுவார், கொஞ்சம் ரேசிசம் கான்செப்ட் உடையவர் அப்படின்னு அந்த மாதிரியான விமர்சனங்கள் இருக்குல்ல. ஆனால் trump வந்து வந்த உடனே நான் போரை நிப்பாட்டுவேங்கிற ஒரு விஷயத்தை நோக்கி நகர்றாரு. நான் போறேன்னா நடக்காது, இனிமேல் பாருங்க அப்படிங்கிற மாதிரி விஷயத்த சொல்றாரு. இன்னொரு விஷயம் வந்து அவர் ரஷ்யாவோட நட்பு பாராட்டுறாருங்கிற ஒரு விஷயம். இது தொடர் போன முறை அவர் போட்டிட்ட போதே அந்த விமர்சனம் வந்தது. இதை எப்படி பார்க்குறீங்க? trump வந்து மற்ற அமெரிக்க அதிபர்களிடமிருந்து வேறுபட்டவருங்கிற கான்செப்ட் எடுத்துக்கலாமா?
இப்போ நிச்சயமா trump வந்து ஒரு வித்தியாசமான அதிபர் தான். அவர் வந்து முதல் முறை அதிபர் ஆகும் பொழுதும் இரண்டாவது முறை அதிபர் ஆகிறதுக்கும் பாரிய வித்தியாசங்கள் இருக்கு. ஆனால் முதல் முறை அதிபர் ஆகும் பொழுது ஒரு ஏகோபித்த வரவேற்பு அவருக்கு இல்லை. அது வந்து டெமோக்ராட்ஸ் மத்தியிலேயே ஒரு பெரிய பிரச்சனை டைம் ஓடிட்டு இருந்தது. அதே சமயத்தில் ரிப்பப்ளிகன்ஸ் வரும்பொழுது ரிப்பப்ளிகன்ஸ்குள்ளாரியே நிறைய குழப்பங்கள் இருந்தது. அப்போ வரும்பொழுது ஒரு சில விஷயங்கள் தான் அவரால் நிறைவேற்ற முடிஞ்சது. இப்போ இரண்டாவது முறை வந்திருக்கும் பொழுது, அது குறிப்பாக அந்த இடைவேளைக்கு அப்புறம் வரும்பொழுது இப்போ பயங்கர வீரியத்தோடு வர்றார் உள்ளார். இந்த வீரியத்தில் பார்க்கும் பொழுது நான் அமைதி காப்பேன் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. ரஷ்யாவுக்கும் அமெரிக்காவுக்கும் நிறைய நேரங்களில் இந்த விரிசல்கள் இருந்துக்கிட்டே இருந்தாலும் இந்த தொடர்புகள் வந்து இருக்கும். இப்போ குறிப்பாக யுக்ரைன் விஷயத்துல தான் அந்த விரிசல்கள் கொஞ்சம் அதிகமாச்சு. ஏன்னா நேட்டோ படையை வந்து நீங்கள் பக்கத்தில் கொண்டு வந்து நிறுத்திட்டு நேரடியான அச்சுறுத்தல் மாதிரி ரஷ்யா ஃபீல் பண்ணுது. அப்போ இந்த நெருடல் நிலை இருக்கும் பொழுது trump என்ன சொல்றாரு, நேட்டோ நமக்கு தேவை, ஆனால் நேட்டோவில் இருக்க நாடுகள் எல்லாரும் அவங்களுடைய ஜிடிபியில் 5% இதுக்கு செலவு பண்ணணும்னு சொல்லி நேரடியாக சவால் விடுறாரு. அந்த நாடுகள் நிறைய பேர் ஏற்றுக்கிறாங்க, ஏற்றுக்காம இல்லை, அவங்களுக்காக நான் ஏன் செலவு பண்ணணும் அப்படின்னு சொல்லி கேட்டு இது பண்ணுறேன். இது ஒரு பக்கம் இருக்க, இன்னொரு பக்கம் என்ன நடக்குதுன்னா, இந்த இஸ்ரேல் போர் இருக்கு பாருங்க, காசா போர், இதை முடிவுக்கு கொண்டு வரேன் அப்படின்னு சொல்லி ஒரு நேர்மறை சிந்தனை இல்லாமல் ஒரு நான் என்ன சொல்றேன்னா, ஒரு யோசிக்காமையே சொல்கிறது, காசாவில் இருக்கவங்க எல்லாத்தையும் வெளியேற்றிட்டு அதை வந்து நம்ம இஸ்ரேலை உருவாக்குவோம் அப்படின்னு சொல்லி ஒரு ரொம்ப மக்களை ஏளனப்படுத்தக்கூடிய ஒரு விஷயத்துக்கு வந்து சொல்கிறாரு. கடுமையான எதிர்ப்பு இருக்குது. அங்கே 2 கோடி மக்கள் இருக்காங்க அந்த பகுதிகள் எல்லாம் சேர்த்திங்கன்னா. அந்த மக்களை எங்கே போவாங்க? ஈஜிப்ட்லேயும் லெபனன்லேயும் சிரியாலையும் எடுத்துக்குவாங்களா? யாரும் எடுத்துக்க மாட்டாங்க, எடுத்துக்கவும் கூடாது. அப்போ நிலம் அப்படின்னு வரும்பொழுது மக்கள் திரும்ப வந்து அவங்க இடத்துல எப்படி உடஞ்சிருந்தாலும் இடைப்பாடு வந்து இப்போ நியூஸ் சேனல்ஸ் எல்லாம் நீங்கள் பார்க்கலாம், இந்த மாதிரி இடிபாடுகளை திரும்ப வராங்க. என் நண்பர்கள்ட்ட பேசிகிட்டு இருந்தேன். அங்கே இந்த அறிவிப்பு வந்த உடனே மக்கள்லாம் திரும்ப வர ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ இந்த கிளென்சிங் அஜெண்டா அப்படிங்க, அப்போ பீஸ் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அமைதி என்ன விலையில இந்த அமைதி கிடைக்க போகுது? இந்த அமைதிக்கான விலை என்ன? இந்த மக்களோட உயிர்களா அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது வந்து அமைதியே கிடையாது. அமைதியில் 2 வகை இருக்குது. ஏன்னா இந்த மயான அமைதி அப்படின்னு ஒன்று இருக்குது, இது வந்து நெகட்டிவ் பீஸ். என்ன இன்னொன்று பாசிட்டிவ் பீஸ். பாசிட்டிவ் பீஸ் அப்படிங்கிறது வந்து பேச்சுவார்த்தைகள் மூலமாக எல்லாரும் ஏற்றுக்கொண்டு ஒரு சமமாக வந்து அதுக்கப்புறம் நம்ம அடுத்து போகிறது தான் அது பாசிட்டிவ் பீஸ். இந்த நெகட்டிவ் பீஸ்லேயே நம்ம இங்கே இருக்கிறதுனால பல்வேறு பிரச்சனைகளுக்கு நம்ம உள்ளாகிறதுக்கான நிறைய வாய்ப்புகள் இருக்குது. அப்போ இவர் வந்து இப்போ ஒபாமா காலத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னா, ஒபாமா பதவி ஏற்று ஒரு ஆண்டு கூட முடியல, உடனே அவருக்கு அமைதிக்கான நோபல் பிரைஸ் கொடுக்குறாங்க. ஏன்னா அது நோபல் பீஸ் பிரைஸ் கமிட்டி பண்ண ஒரு மிகப்பெரிய தவறு. ஏன்னா அவர் ஒன்றுமே சாதிக்கலை. இவருக்கும் அந்த மாதிரி தான், நான் வந்து இதை பண்ணிடுவேன் அப்படின்னு. இப்படி அமைதிக்காக வந்து பேசிக்கிட்டு இருக்க ஒருத்தர் யூஎன்லேருந்து ஏன் பின்வாங்கணும்? ஏன்னா அடுத்தது WHOலேருந்து ஏன் பின்வாங்கணும்?
ஃபண்ட் இல்லைங்கிறாங்களே.
இல்லை, அதான் ஃபண்ட் இல்லை அப்படி,
ஃபண்டு இல்லை, சீனாவுக்கு ரொம்ப ஃபேவரா இருக்கு WHO அப்படிங்கிற விமர்சனங்கள்லாம்.
அதுதான் தவறு, அது தவறான கருத்து. WHOவை பொறுத்தவரையில் அதிகமாக பணம் கொடுக்கறது வந்து சீனா.
ஓகே.
இப்போதைக்கு
ஆ.
இப்போ தான் நான் ஆய்வு பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஆய்வு கட்டுரை சீக்கிரம் வெளியே வரப்போகுது.
ம்.
நான் ஆழமாக ஆய்வு பண்ணிக்கிட்டு இருக்கேன் அதை பற்றி. ஆனால் இது வந்து பார்த்தீங்கன்னா அமெரிக்கா வந்து ஃபண்டு கொடுக்கறது அப்படிங்கிறது வேற காரணம், சீனா ஃபண்டு கொடுக்கறது வேற காரணம், ரெண்டுமே வேற வேற காரணம். அமெரிக்கன் டிப்ளமசி வேற, சைனீஸ் டிப்ளமசி வேற. இது ரெண்டுக்கும் இருக்கக்கூடிய வித்தியாசங்களும் நிறைய இருக்குது. நம்ம அதுக்குள்ளே நம்ம இப்போ போக வேண்டாம். ஆனால் முக்கியமாக நம்ம பார்க்க வேண்டியது என்னென்னா, அமைதிக்கான ஒரு அதிபரை நான் இருப்பேன் அப்படின்னா அமைதியின் வழிமுறைகளை நம்ம பின்பற்றணும். ஏன்னா நான் வந்து அமைதியை கொண்டு வந்துட்டேன், இலங்கையில் அமைதியை கொண்டு வந்துட்டேன், அங்கே இருக்கிறவங்க எல்லாத்தையும் தீவிரவாதிகள் எல்லாத்தையும் அழிச்சிட்டேன், போராட்டக்காரங்க எல்லாத்தையும் அழிச்சிட்டேன், போராட்ட குழுக்கள் எல்லாத்தையும் அழிச்சிட்டேன் அப்படின்னு சொல்கிறது அது அமைதியே கிடையாது. ஏன்னா ஒரு 3-4 தலைமுறையை நீங்கள் வீணாக்கியிருக்கீங்க.
அது அப்போது ட்ரம்ப்பினுடைய அமைதி அப்படிங்கிறது எப்படிப்பட்ட அமைதியாக இருக்கும்னா, போர் நிறுத்தத்தை உடனடியாக கொண்டு வந்தால் பொருளாதாரம் உயரும் அப்படின்னு ஒரு கான்செப்ட் இருக்கு. உண்மைதான், அதில் வந்து மாற்று கருத்து கிடையாது. ஆனால் போர் நிறுத்தத்தை கொண்டு வர்றது வந்து டிஃபென்ஸ் லெஸ்ஸாக ஆக்கிறது கிடையாது. நான் ஃபண்டிங்கை குறைச்சி தான் போர் நிறுத்தத்தை கொண்டு வருவேன்ற அர்த்தம் கிடையாது. அப்போ இந்த மாதிரி இருக்கிற நிலையில தான் ட்ரம்ப்புடைய அந்த அமைதி கோரிக்கைகளை, அந்த அமைதிக்கான அந்த அந்த அவர் சொல்லக்கூடிய அந்த அறிக்கைகளை வந்து நம்ம ரொம்ப ஆழமாக பார்க்க வேண்டியிருக்கு இங்கே. அதனால் ஏன் ஆழமாக பார்க்கணும் அப்படின்னா, மற்ற நாடுகள் செய்ய முடியாது, அவரால் செய்ய முடியுமா? நான் சொன்னார், ஒரு வாரத்தில் நான் வந்து ஜெலன்ஸ்கிட்டையும் புட்டின்ட்டையும் பேசி உடனே நான் போர் நிறுத்தத்தை கொண்டு வந்து முடிஞ்சுதா? முடியல. அடுத்தது வந்து இந்த
ஆனா புதினோட நெருக்கமா இருக்காருங்கிற ஒரு செய்தி சொல்றாங்களே.
இல்லை இருக்கு.
வழக்கமான அமெரிக்க அதிபர்களை விட இவர் ரஷ்யா வந்து இவரை விரும்புது அப்படின்னு ஒரு கான்செப்ட் சொல்றாங்க.
அதாவது எப்படின்னா, ரஷ்யா விரும்புது அப்படிங்கிறத விட ரஷ்யாவுக்கு சாதகமானவர் இவர். அதான் பிஸ்னஸை பொறுத்தவரை சாதகமானவர். பிஸ்னஸ் as usual, அவ்வளோதான். ஒரு போட்டி மனப்பான்மையை வந்து பிஸ்னஸ்குள்ளே அதெல்லாம் கிடையாது, வெறும் பிஸ்னஸ் தான்.
அந்த கம்யூனிஸ்ட், அந்த சோசியலிசம் வெர்சஸ் கேபிட்டலிசம்லாம் இங்க இல்லை.
இன்னைக்கு வந்து அது மாறி போய் ரொம்ப நாள் ஆச்சு. சைனாலே அது கிடையாது இப்போ. ஏன்னா இன்னைக்கு வந்து மிகப்பெரிய எதிரி வந்து சைனா தான், ரஷ்யா கிடையாது. அவங்க அமெரிக்காவுக்கு எதிரி சைனா.
அமெரிக்காவுக்கு.
அது மட்டும் இல்லாமல் இந்த சைனா வந்து ஒரு பாசமான எதிரி,
ம் ம்.
நேசமான எதிரின்னு சொல்லலாம். பாசமான நேசமான எதிரி. ஏன்னா அமெரிக்கா வந்து சைனாவை நம்பி தான் இருக்குது பொருளாதாரத்தை பொறுத்தவரையில். அதே மாதிரி சைனாவும் அமெரிக்காவை நம்பி தான் இருக்குது. இந்த இம்போர்ட் எக்ஸ்போர்ட் அந்த அளவுக்கு இருக்குது. இப்போ நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா சீனா, மெக்சிகோ, கனடா, இந்த மூன்று நாடுகள் மேலே தான் கடுமையாக வந்து டேரிஃப் டியூட்டி வந்து இம்போஸ் பண்ணார்.
ஆமா ஆமா.
எப்படி வந்து ஒரு மாதம் தள்ளி போட்டார்? எதனால் தள்ளி போட்டார்? சிம்பிள் ரீசன் வந்து, இங்கே நான் வந்து அவன் வந்து எனக்கு வரி கட்டினான்னா அந்த பொருள் வந்து எங்கே போடுவான்? அந்த பொருள் மேலே தான் அந்த வரி ஏற்றுவான். அந்த வரி என்ன ஆகும்? எனக்கு தான் திரும்ப வரும். இங்கே திரும்ப மக்களுடைய விலைவாசி ஏறும். இது இப்படி தான் நடக்க போகுது. இந்த மைக்ரோசிப் எக்ஸ்போர்ட் ஆகட்டும், அல்லது வந்து எலக்ட்ரானிக்ஸ் இம்போர்ட் ஆகட்டும், அவ்வளோ பெரிய மார்க்கெட் இருக்குது அங்கே.
சீனா அவ்வளோ பெரிய மார்க்கெட்டை வச்சிருக்கு. சீனாக்கு மார்க்கெட்ல, சீனாவோட மார்க்கெட்ல தான் நம்ம இருக்கிறோம்.
ஆமாம், எலக்ட்ரானிக்ஸ் எல்லாம் அதுதான்.
எலக்ட்ரானிக்ஸ் எல்லாம்.
எலக்ட்ரானிக்ஸ் மட்டும் இல்லை, விவசாயம் கூட அப்படி தான். ஆயில் நேச்சுரல் கேஸ் அது மாதிரி தான் இருக்குது. அப்போது இந்த மாதிரி சொல்லும்பொழுது தனக்கு சாதகமான விஷயங்களை பயன்படுத்திட்டு பாதகமான விஷயங்களை நான் நேரடியாக வந்து இது பண்ணி, இப்போ இந்த கிளைமேட் ஃபோரம்லேருந்து வெளியே வந்தது, பாரிஸ் ப்ரோட்டோகால்ஸ், பாரிஸ் சமிட்லேருந்து வெளியே வந்தது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங். ஏன்? அமெரிக்காவில் எண்ணெய் வளங்கள் ஏராளமாக இருக்குது. அதை அவங்க பயங்கரமாக பாதுகாத்துட்ருக்குறாங்க. அதை ட்ரில் பண்ண ஆரம்பித்தாங்க அப்படின்னா மிடில் ஈஸ்டே கொலாப்ஸ் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அது மட்டும் இல்லாமல் அதுக்கான ஏற்படக்கூடிய இந்த நாசகர வேலைகள், பொல்யூஷனான வேலைகள் வந்து நிறைய இருக்குது.
இந்த காற்று மாசுலேருந்து மற்றபடி சுற்றுச்சூழல் மாசுக்கு நிறைய. இப்போ ஒரு அமைதிக்கான ஒரு தலைவராக இருந்தார்னா அந்த மாதிரி ஒரு உலகத்தை நாசம் பண்ணுற வேலையை பண்ண மாட்டாங்கல்ல. அப்போ அவருடைய அமைதிங்கிறது ட்ரம்ப்ஸ் பீஸ் அப்படிங்கிறது வேறு மாதிரியான ஒரு சுச்சுவேஷனில் இருக்குது. ஆனால் ஒரு வகையில் என்ன பார்க்கணும்னா, trump வந்து ஒரு பிஸ்னஸ் மேன், எல்லாத்தையுமே பிஸ்னஸ் மேன் தான் அணுகுவார். ஏன்னா அவருக்கு இன்னொரு முக்கியமான விஷயம்னா உங்ககிட்ட என்ன வீக்னஸ், இன்னொன்று ரியல் எஸ்டேட் பிஸ்னஸ் மேன், சாதாரண பிஸ்னஸ் மேன் கிடையாது, சாதாரண பொருள் விற்கிற ஆள் கிடையாது. Real estate business man என்ன பண்ணுவாங்க, உங்களுக்கு ஆசையை காட்டுவாங்க. இந்த மாதிரி ஒரு வீடு வாங்கிருங்க, இதை நான் உங்களுக்கு இந்த விலைக்கு தரேன், இப்படி பண்ணுறேன்னு சொல்லி உங்களுக்குள்ளார இருக்க அந்த வீக் பாயிண்ட்டை பிடிப்பாங்க. அந்த வீக்னஸ் என்னங்கிறத அப்படியே ஒரு மாதிரி வருடி எடுத்து அதுக்கு அப்பீல் பண்ணுவாங்க.
ம்.
அதே தான் இவர் பண்ணுறது.
ம்.
ஒரு பெரிய லெவலில் ஒரு நாட்டினுடைய ரியல் எஸ்டேட் ஏஜென்ட் மாதிரி தான் அவர் பண்ணுற பிஸ்னஸ்.
Okay okay.
பெரிய அளவில். அப்போ இதில் என்ன ஆகாதுன்னா யாருக்கும் வந்து நேரடியான போர் ரீதியான பாதிப்புகள் இருக்காது. ஆனால் பொருளாதார பாதிப்பு இருக்கும், ஆழமாக ஆழமாக இருக்கும்.
ம். அந்த மாதிரி தான் பண்ணுவார் அவர். இப்போ இந்த டீப் சீக்கு AI எல்லாம் வந்து அவர் போட்டியாக தான் பார்ப்பார்.
ஆமாம், இப்போ டீப் சீக் இது எல்லாமே வந்து டீப் சீக் ஆகட்டும், AI டெக்னாலஜி, இந்த டெக்னாலஜி வந்து அமெரிக்கா வந்து ஃபோர் ஃப்ரண்ட்ல இருக்குது. அது ஒரு பெரிய கோட்டை, அன்ரீச்சபிள். 3 கம்பெனிஸ், பெரிய பெரிய கம்பெனிஸ் எல்லாமே, கூகுள், Facebook, மைக்ரோசாஃப்ட், இது 3 தான் இதனுடைய கோட்டையாக இருக்குது. இதில் யாருக்குமே எட்டாத தூரத்தில் கூகுள் இருக்குது. கூகுளில் 150 ப்ராடக்ட்ஸ் இருக்குது. உங்களுக்கும் எனக்கும் தெரிஞ்சு 150 ப்ராடக்ட்ஸ் ரெகுலர் ப்ராடக்டே வச்சுருக்காங்க. நமக்கு தெரிஞ்சது வெறும் கூகுள் மட்டும்தான். அந்த 150 ப்ராடக்டை உலகம் ஃபுல்லாக எல்லாருமே ஏறக்குறைய யூஸ் பண்ணுறாங்க, சைனாவை தவிர. ஏன்னா எந்த அளவுக்கு வந்து அவங்க டீப் பெனட்ரேஷன் பண்ணியிருக்காங்கன்னா, உங்கள் வீட்டுக்குள்ளார இருந்து நீங்கள் என்ன பொருள் ஆர்டர் பண்ணுவீங்க, எப்படி ஆர்டர் பண்ணுவீங்க, என்னைக்கு ஆர்டர் பண்ணுவீங்கன்னு தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி ஃபியூச்சரிஸ்டிக் பிஹேவியர் ப்ரெடிக்ஷன் ஒன்று இருக்குது. இந்த ஃபியூச்சரிஸ்டிக் பிஹேவியர் ப்ரெடிக்ஷனை வந்து அவங்க தரவரிசைப்படுத்தி வச்சுருக்காங்க. ஜீவன்னா ஜீவா இதான் பண்ணுவார், கிளாட்சன்னா இதான் பண்ணுவார், இவருக்கு என்ன கொடுக்கலாம், இந்த மாதிரி நம்ம மனசுக்குள்ள அவங்க உட்காந்துருக்காங்க. இதனுடைய ஒரு மொத்த ஒரு என்ன சொல்றது, ஒரு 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 குவிக்கை தான், it's a conglomeration. இந்த குவிப்பு தான் AI. இவ்வளோ டேட்டாவை கேதர் பண்ணிட்டேன். சாம் ஆல்ட்மேன் பண்ணது வேற ஒன்றும் பண்ணல. இருக்கிற டேட்டாவை பல்வேறு வகையில் அதை அனலைஸ் பண்ணி அல்காரிதம்ஸை கொடுத்து எல்லாத்தையும் இடத்துக்கு கொண்டு வர்றாரு. இது அமெரிக்க நிறுவனத்தால் பண்ண முடியும் அப்படின்னு நிரூபிச்சு எல்லாத்துக்கும் ரொம்ப பெருமையாக இருந்துச்சு. நம்மளும் இப்போ ரெகுலராக யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டோம்.
இதில் இருக்கக்கூடிய விஷயங்களில் 1% பணத்தை பயன்படுத்தி இதை விட பிற்போக்கான டெக்னாலஜியை பயன்படுத்தி டீப் சீக் வந்துடுச்சு.
ஆமாம்.
அப்போ வந்ததுனால என்ன அச்சம்னா, அடுத்த லெவல் போர் இதுதான். It's going to be data wars. நேரடியாக துப்பாக்கி எடுத்துலாம் சண்டை போடுறதெல்லாம் முடிஞ்சு போச்சு கதை. நீங்கள் நியூக்ளியர் வச்சுங்க, என்ன வேணா வச்சுங்க, ஆனால் டேட்டா வார். இந்த டேட்டா வார்ஃபேரை வந்து உச்சத்துக்கு கொண்டு போய் நிறுத்துறதுக்கான நேரம் வந்துருச்சு. ஏன்னா எனக்கு தெரியாமல் டேட்டாலாம் வித்துடுறாங்க. ரெண்டு பக்கமும், சைனாக்கிட்டையும் என் டேட்டா இருக்குது, அமெரிக்காக்கிட்டையும் என் டேட்டா இருக்குது. இப்போ மற்ற நாடுகளெல்லாம் எந்த அளவுக்குன்னா, இப்போ நீங்கள் வந்து ஒரு பட்டனை தட்டினீங்கன்னா ஒரு குண்டு பாயும். அந்த பட்டனை தட்டுறது எப்படின்ற அளவுக்கு வந்துருச்சு இன்னைக்கு. அந்த அளவுக்கு. அப்போ இந்த ஏஐயோட ஃபவுண்டர் என்ன சொல்றாருன்னா, it is already become intelligent. Artificial intelligence is not longer artificial anymore. It is the intelligence, primary இன்டெலிஜென்ஸாக மாறிட்டு வருது.
ம் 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 ஆமாம்.
இந்த ஸ்டாட்டிஸ்டிக்கல் இதில் இதை வந்து trump வந்து எப்படி பார்க்குறாரு அப்படின்னா, அரசு அலுவலகங்களுக்குள்ளார இதை வந்து பயன்படுத்தக்கூடாது அப்படின்னு ஒரு பக்கம் சொல்றாரு. இன்னொரு பக்கம் என்ன பண்றாரு, ஈலான் மஸ்கை உள்ள விடுறாரு. அவர் என்ன பண்றாரு, ட்ரெஷரி டேட்டால எடுத்து, ட்ரெஷரி டேட்டாங்கிறது ஒரு ரொம்ப கான்ஃபிடென்ஷியலான டேட்டாங்க. அந்த டேட்டா என்ன பண்ணுவாங்க, அந்த ட்ரெஷரி டேட்டாக்குள்ளார இருக்கக்கூடிய சம்பள பணங்கள், டாக்ஸ் பேயர்ஸ் யாரு, அவங்க என்னெல்லாம் வேலை செய்கிறாங்க, அந்த டேட்டா வரைக்கும் போகுது உள்ளார. இதுதான் கடும் எதிர்ப்பு வந்திருக்கு. ஒரு நாட்டை வந்து பொருளாதார ரீதியாக வெளியே கொண்டு வரணும் அப்படிங்கிறது எவ்வளோ முக்கியமோ அதே அளவுக்கு முக்கியம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அதை நேர்மறையாக செய்கிறது முக்கியம். இன்னொன்று டிரான்ஸ்பேரண்ட்டாக செய்யணும், வெளிப்படையாக செய்யணும். இந்த வெளிப்படைத்தன்மையே இல்லாத இந்த நிலைமை தான் நம்மளை இங்கே கொண்டு வந்து வச்சிருக்குது. அப்போ அது ட்ரம்ப்புக்கே இது இன்னொரு பெரிய பிரச்சனையாக வரப்போகுது. ஏன்னா அமெரிக்காவில் ப்ரைவசி அப்படிங்கிறது ஒரு பெரிய விஷயம். அது வந்து இன்னைக்கு இல்லாமல் போயிடுச்சு சுத்தமாக.
இல்லை, இந்த டீப் சீக் மூலமாக சீனா அந்த ஆப்பை பயன்படுத்தும் ஒருத்தருடைய தனிப்பட்ட விவரங்களை எடுக்கும், நாட்டினுடைய ரகசியங்களை எடுக்குங்கிற ஒரு அச்சம் வந்து இருக்குங்கிறாங்களே.
அச்சம் இல்லை, அதுதான் உண்மை, அதான் யதார்த்தம்.
உண்மைதான். ம் ம்
இப்போ அதாவது ஒரு ஆண்ட்ராய்டு ஃபோனை நீங்கள் பயன்படுத்துறீங்கன்னா, ஆண்ட்ராய்டு பண்ணக்கூடிய ஒரு மிகப்பெரிய பிரச்சனை என்னென்ன பிரச்சனை வர்றது, ஆண்ட்ராய்ட்லேயே இருக்கக்கூடிய ப்ராப்ளமே இதுதான். இது ஓப்பன் சோர்ஸ், எல்லாரும் ஃப்ரீயாக யார் வேணால் டெவலப் பண்ணலாம். இப்போ ரீசெண்டாக ஒரு ஸ்டடி நடந்துச்சு. அந்த ஸ்டடியில் வந்து 50,000 பேரை வந்து அவங்க ஸ்டடி பண்ணுறாங்க.
ம்
50,000 இந்த பதிவிறக்கங்களை எடுக்கிறாங்க. அந்த பதிவிறக்கங்களை எடுத்து அந்த கோட்ஸை நீங்கள் பார்த்தீங்கன்னா, ஒவ்வொரு முறை நீங்கள் ஆப் டவுன்லோட் பண்ணும்போதும் அந்த ஆப்புக்கு சம்மந்தமில்லாத வேற குக்கீஸும் இன்ஸ்டால் ஆகுது.
ம் ம்
அது இன்ஸ்டால் ஆனதுக்கு அப்புறம் என்ன பண்ணுதுன்னா, உங்களுக்கு நீங்கள் பயன்படுத்தாத இன்ஃபர்மேஷன் அத்தனை இன்ஃபர்மேஷனையும் அது கொண்டு போயிடுது. இப்போ கூகுள் மேப்ஸ் எடுத்துக்கங்களேன், ஒரு சின்ன உதாரணம். நான் என்னோடய வீட்டு லொக்கேஷன் உங்களுக்கு அனுப்புகிறேன். கூகுள் மேப்ஸ் அதை கண்டுபிடிக்குது, உங்களுக்கு சொல்லிடுது. நான் மேப் அனுப்புறதுனாலேயே நான் எத்தனை மணிக்கு வெளியே போகிறேன், எத்தனை மணிக்கு உள்ளே வரேன், நான் வந்து எந்தெந்த நேரத்தில் எந்தெந்த நேரத்தில் டாக்டர்கிட்ட போகிறேன், இதெல்லாம் அதுக்கு தெரியுது.
ம்.
அப்போது இன்னொரு நிலைமை என்ன வருதுன்னா, எனக்கு வந்து ஒரு ஒரு தீப்பெட்டி வாங்கணும் அப்படின்னு அதில் பார்த்தேன் அப்படின்னா நேராக தீப்பெட்டிக்கு போக வேண்டிய கடையவே காட்டி கொடுத்துரும்.
ஆமா.
அந்த அளவுக்கு இன்டெலிஜென்ட்டாக வந்துருச்சு. அப்போ இது எப்படி நம்மளை பாதிக்குதுன்னா, எனக்கு இருக்கக்கூடிய எல்லா இன்ஃபர்மேஷனுமே வந்து நான் அங்கே வெளியே கொடுத்துட்றேன்.
ம்.
டீப் சீக் என்ன பண்ணுது, அல்லது எனி AI இந்த மாதிரி லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான டேட்டாவை சிந்தசைஸ் பண்ணி அதை தரவரிசைப்படுத்தி உங்களுக்கு திரும்ப கொடுக்குது. ரொம்ப ஈஸி டு யூஸ்.
ம்.
இதுதான் இருக்கக்கூடிய பிரச்சனை. அப்போது என் மனசை வந்து வேற யாரோ ஒருத்தர் நிர்வகிக்கிறாங்க.
ம். ம். ம்.
It's the mind management.
இல்ல, நான் என்ன செய்யணுங்கிறதே இன்னொருத்தன் தீர்மானிக்கிறான்.
ஆமாம், தீர்மானிக்கிறான். அப்போ நம்ம வந்து இன்னொன்று, இதை நம்ம வாலண்டியராக வெளியே எடுத்துட முடியாது. நீங்கள் கூகுள் மேப்ஸை வந்து இது டிலீட் பண்ணி பாருங்களேன், என்ன சொல்லும்? இது ரொம்ப முக்கியமான ஒரு செயலி, இந்த செயலியை நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா, இதை வந்து டிலீட் பண்ணிட்டீங்கன்னா இந்த நீங்கள் நினைக்கிற மாதிரி இது வேலை செய்யாதுன்னு சொல்லும். ஆனால் அது உண்மை கிடையாது.
ம்.
நீங்கள் எடுக்கலாம், ஒன்றும் ஆகாது. இப்போ அந்த மாதிரி பெய்ட். இப்போ இவங்களுக்கு வந்து என்னென்னா, நம்ம தான் நம்ம கன்சியூமரில் நம்ம கஸ்டமர் இல்லை. அப்போ இது வந்து எப்படி மாறப்போகுது அப்படின்னா, ட்ரம்ப்புடைய ஆட்சியில் இது இன்னுமே வந்து பலப்படுத்த போகிறாங்க. இன்னுமே டீப் ஸ்டேட் அப்படின்னா எந்த அளவுக்கு அரசாங்கம் உங்கள் வாழ்க்கையில் நேரடியாக நிர்வாகத்துக்குள்ளார இருக்குது அப்படிங்கிறதான் டீப் ஸ்டேட். அவ்வளோ ஆழமாக பூந்து உங்களுடைய எல்லா முடிவுகளையும் அவங்க கவனிச்சுக்கிட்டு இருக்காங்க. இப்போ அரசாங்கம் வந்து நீங்கள் வந்து கூகுள் கிட்ட ஒன்றும் சொல்கிறது கிடையாது, டேட்டாவை நீ கொடுக்காதுன்னு சொல்கிறது. நீங்கள் கொடுத்தாலும் அவங்க போய் கேளு. இதுக்கு தான் கூகுள் மேலே யூரோப்பியன் யூனியனில் கேஸ் போட்டாங்க. 2016லேயே கேஸ் போட்டாங்க. கேஸ் தோத்துச்சு, கூகுள் தோத்துச்சு. திரும்பவும் கேஸ் போட்டாங்க, திரும்பவும் கூகுள் தோத்துச்சு. இப்போ நிறைய நிறைய பிரச்சனைகள் அதில் இருக்குது. டிஃபெண்டே பண்ண முடியாது, டிஃபெண்ட் பண்ண முடியாத ஒரு நிலைமைக்கு நம்ம வந்துட்டோம். அப்போ நம்ம எல்லாமே எல்லா இடத்துக்கும் நம்ம தவறாமல் கொண்டு போகிற ஒரு பொருள் செல்ஃபோன். எலக்ட்ரானிக்ஸை நம்ம எல்லா இடத்துக்கும் நம்ம போகக்கூடிய எல்லா இடத்துக்கும் கொண்டு போகிறோம். அப்போ கொண்டு போகும்பொழுது ஒரு மானிட்டரிங் வருது, ஒரு செர்வேலன்ஸ் இருக்குது. அந்த செர்வேலன்ஸ் வந்து மார்க்கெட்டுக்கு சாதகமாக பயன்படுதோ இல்லையோ, கண்டிப்பாக இராணுவத்துக்கும் மற்ற விஷயங்களுக்கும் சாதகமாக பயன்படும்.
ம்.
நான் டேட்டா தானே எனக்கு பவர்.
கண்டிப்பா. அப்ப இனிமே போருங்கிறது பீரங்கிகள் கிடையாது, தகவல்கள் தான்.
அதான் தகவல் தான், தகவல் போர் இதுதான் இதான் நடக்க போகுது.
இந்த டீப் சீக்கு, AI இப்படிதான் இனிமே நடக்க போகுது. இப்போ 3rd world வார்லாம் வந்துச்சுன்னு சொன்னா இந்த மாதிரி தான்.
இப்படி தான் வரும், இதுதான் வரும், அடிச்சுக்குவாங்க, கொண்டுக்குவாங்க.
முதல்ல அந்த தண்ணிக்காண்டி தான் மூன்றாம் உலகப் போர் வரப்போகுதுன்னாங்க, வாட்டர் கிரைசிஸ்க்காக.
ஆமாம்,
இனி பார்த்தீங்கன்னா தகவல் தொழில்நுட்ப அடிப்படையில் தான் மூன்றாம் உலகப் போர்.
ஏன்னா தண்ணியே உங்களுக்கு டேட்டானால தானே டிட்டர்மின் பண்ணப்படுது.
ம்.
அதாவது டேட்டா வார் அப்படிங்கிற, அதாவது கான்ஃப்ளிக்ட்டுக்கு வந்து ஒரு 7 காரணங்கள் இருக்குங்க.
ம், ம்.
அது 7வது காரணம் தான் டேட்டா.
ம், ம், ம்.
ஏன்னா அது புதுசு. டேட்டா வச்சு நீங்கள் என்ன கதையை சொல்கிறீங்களோ அதை நம்புவாங்க.
ம்.
இப்போ ஒரு விஷயம் நீங்கள் நம்ம நல்லா ஞாபகம் வச்சுக்கணும். நம்ம வாழ்க்கையே வந்து புராண கட்டுக்கதைகளால் உருவாக்கப்பட்டது தான். நம்பிக்கை என்பது கட்டுக்கதைகளால் உருவாக்கப்பட்டது. அது வந்து அது கிறித்துவ கதையாக இருக்கலாம், இஸ்லாமிய கதையாக இருக்கலாம், இந்து கதையாக இருக்கலாம், மதங்கள் இருக்கலாம், மதம் இல்லாததும் இருக்கலாம்.
பொதுவா மதங்கள்.
கட்டுக்கதை. இந்த கதையை இந்த டேட்டாவை வச்சு நீங்கள் சொல்லும் பொழுது அது நம்பகத்தன்மை அதிகமாக இருக்க மாதிரி காட்டும்.
ம். ம், ம், ம்.
ஆனால் உண்மையெல்லாம் அது கிடையாது.
ம்.
இப்போ உலகத்தில் இவ்வளோ பேர் இதை நம்புறாங்க, நீ மட்டும் நம்பாம இருந்தால் எப்படி அப்படின்னு சொல்லி இவ்வளோ பேர் நம்புறாங்களா, உடனே நான் அதை நம்புவேன்.
ஆமா.
அப்போ இந்த மாதிரி விஷயங்களுக்கு வந்து டேட்டா வார்ஸ் அப்படிங்கிறது ஆரம்பிச்சிருச்சு.
ம், ம்.
இப்போ சைனா வந்து இப்போ மாறி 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 விட்டுட்டு இருக்காங்க டேட்டா. இப்போ எல்லாம் நம்ம டீப் சீக் பற்றி பேசிகிட்டு இருக்கோம். அடுத்தது அசிஸ்டன்ட் விட்டானுங்க அவங்க.
ம், ம், ம்.
Alibaba.com பாருங்க, புதுசாக வந்து குவென் கொண்டு வந்துட்டாங்க. குவென் இன்னும் அதோட பவர்ஃபுல்லாக இருக்குது. தேவையான விஷயங்களை எங்கே எது நடக்குது எல்லாமே ரெக்கார்டடாக இருக்குது, எல்லாமே மானிட்டர்டாக இருக்கும் பொழுது நம்ம வெறும் மிஷின்ஸ் மாதிரி தான்.
கண்டிப்பா. அது இனிமே மூன்றாம் உலகப் போருங்கிறதே போரோட வடிவம் மாறிடுச்சு. போர் ஆல்ரெடி இப்ப நடந்துகிட்டு தான் இருக்கு.
ஆமாம், இருக்கு இருக்கு நீங்கள் இருக்கு.
நீங்க நினைக்கிற மாரி எல்லையில இல்ல. ஒவ்வொரு வீட்டுக்குள்ளேயும் அந்த போருக்கான காரணிகள அவங்க கொண்டு வந்துட்டாங்க அப்படின்னு சொல்றீங்க.
நீங்கள் இது எப்படின்னா ஒரு உதாரணம் எப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீ ஏன் ஏன் லேட்டாக வந்தேன்னு கேட்குறேன். அப்போ அவன் சொல்கிறான் பையன், டிராஃபிக் ஜாமில் மாட்டிக்கிட்டேன் சார். நீ டிராஃபிக் ஜாமில் நீ மாட்டல, நீ டிராஃபிக்காக இருந்த.
ம். ம், ம், ம்.
You are also part of, you are traffic.
அந்த டிராபிக் ஜாம் ஆறதுக்கும் நீ ஒரு காரணம்.
நீ காரணம்.
ம்.
அந்த போருக்கு இப்போ நான் காரணம்,
உன் பைக்கும், உன் காரும், நீயும் காரணம்.
நம்ம எல்லாம் காரணம் அதுக்கு. அப்போ நான் தான் டிராஃபிக். இன்னைக்கு போர் யாரால என்னால் நடக்குது, என்ன வயசு தான் நடக்குது.
ம், ம்.
அப்போ இந்த இண்டிவிஜுவல்ஸ் எல்லாம் அப்படிதான். ஒரு காலத்தில் இந்த மாதிரி நடக்கல. அப்போ தேவையில்லாதவங்க போய் நீங்கள் ஒரு இடத்துல இருந்து என்ன வேணா பண்ணிட்டு இருக்கலாம். இப்போ அது கிடையாது. உங்கள் பேங்க் அக்கௌண்ட்ஸ் எல்லாம் மானிட்டர்ட், உங்கள் வீட்டில் வரவு செலவு எல்லாமே மானிட்டர்ட், நீங்கள் யாரை கல்யாணம் பண்ணிக்கிறீங்க, எத்தனை குழந்தை வச்சுருக்கீங்க, எங்கே படிக்கிறாங்க எல்லாமே மானிட்டர்ட், எத்தனை மணிக்கு போகிற வரன்றது மானிட்டர்ட்.
ம்.
இப்போ இந்த மாதிரி இருக்கும்போது trump மாதிரியான ஆளுங்களுக்கு இது மிக சாதகமாக அமைஞ்சிடும்.
ம், ம்.
ஓகே, ட்ரம்ப்புங்கிறது ஒரு சின்ன ஒரு உதாரணம் தான். ட்ரம்ப்னா அந்த ட்ரம்ப்புங்கிற மனிதர் கிடையாது. ட்ரம்ப்புங்கிறது ஒரு நிர்வாகம், அது ஒரு அமைப்பு.
ம், ம்.
அந்த அமைப்பை தான் நம்ம பார்க்கணுமே தவிர சிஸ்டம் அவ்வளோதான்.
கண்டிப்பா. சிஸ்டத்தினுடைய ஒரு நபர் தானே அது.
இது ப்ராடக்ட் ஆஃப் சிஸ்டம் அவ்வளோதான். அப்போ இருக்கும்போது இன்னொன்று, நீங்கள் என்ன வேணால் செஞ்சுட்டு தப்பிச்சிடலாம்.
ம்.
என்ன வேணா செஞ்சுட்டு நீங்கள் தப்பிச்சிடலாம். அதுக்கான பெரிய தண்டனை என்னன்னா உங்களுக்கு வசதி வாய்ப்புகள் இருந்தால் போதும். ஆனால் மாற்றவன் யார்? சாதாரண மைக்ரண்ட், சாதாரண ஆள் தான் மாட்டுவான்.
கண்டிப்பா.
பெரிய பெரிய குற்றங்கள் செய்தவர்களுக்கு பெரிய ஒரு தண்டனைகள் கிடையாது. பெரிய குற்றம் செஞ்சால் தண்டனை கம்மி, சின்ன குற்றம் செஞ்சால் தண்டனை அதிகம். இந்த மாதிரியான ஒரு சூழ்நிலைக்கு மாறி வந்துட்டு இருக்கோம்.
கண்டிப்பா இந்த சிஸ்டத்துக்குள்ள தான் ட்ரம்ப்பும் இருக்காரு, மோடியும் இருக்கிறாரு.
ஆமாம், எல்லாம்.
அவர் வந்தேரிகளை அனுப்புனா மோடி ஏன் சரண்டர் ஆகிறாரு, அவரால் ஏன் பதில் சொல்ல முடியல போன்ற பல்வேறு விஷயங்களுக்கான இந்த உலக சூழலை வந்து ரொம்ப நுட்பமாகவே நீங்க சொல்றீங்க. மிக்க நன்றி.
நன்றி.